நான் ஜாக்கி சேகர் கதைப்போமா சேனலுக்காக ஒரு ஃபாலோ அப் நியூஸ் தான். முக்கியமாக டி நகரில் பத்மா அப்படின்ற தூய்மை பணியாளர் ஒரு 45 சவரன் எடுத்து கொடுத்தாங்க. அது பெரிய வைரலாச்சு. ரஜினி ரசிகர்கள் சார்பாக கூட வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 25,000 ரூபா பணம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது பத்மாவுடைய உருவத்தை வந்து அஞ்சல் தலைகளாகவும் வெளியிட்டு பெருமைப்படுத்துனாங்க. இன்றைக்கி ரஜினி அவர்கள் வந்து அழைத்து அவங்களுக்கு வந்து மரியாதை செஞ்சுருக்காங்க. அது என்னன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க, ஹைப் பண்ணவும் மறக்காதீங்க. ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் நியூஸ். டி நகரில் தூய்மை பணியாளராக இருக்கக்கூடிய பத்மா அவங்க 45 சவரன் மதிப்புள்ள நகையை வந்து உரியவர்கிட்ட போய் சேர்க்குறாங்க. முதல்ல அதுக்குள்ள கதையை நம்ம சொல்லுவோம். பொதுவாக வந்து இந்த மாதிரியாக தூய்மை பணியாளர்களுக்கு சாப்பாடை வந்து சில பேர் கொடுப்பாங்க, சில பேர் வந்து ஓரமாக வைப்பாங்க, அவங்க தான் சொன்னது. ஆனால் அன்றைக்கி வந்து சாப்பாடு தான் போல இருக்குது, ஓரமாக இருக்க போல இருக்குது, நம்மளுக்கு வச்சிருக்காங்க போல இருக்குன்னு நினச்சி நான் சாப்பாடு எடுத்தேன். கடைசியில் பார்த்தா அதில் பணம் இருந்தது. நேராக எடுத்துகிட்டு போய் எங்கள் வீட்டுக்காரரை பார்க்கும்போது நேராக வந்து நம்ம வந்து காவல்துறையில் கொடுத்துடலான்னும் போது எங்கள் அதிகாரிகிட்டையும் சொல்லும்போது எங்கள் அதிகாரிங்க எல்லாரையும் அழைச்சிட்டு போய் காவல்துறையில் கொடுத்தோம். காவல்துறையினர் வந்து அங்கே பார்த்ததுமே அங்கே அந்த உரியவர், அந்த பொருளுக்கான உரியவர், அவரே வந்து தங்க பிஸ்னஸ் பண்ணுறாரு போல இருக்குது. அங்கங்கே தங்க நகைகளை வாங்கி விற்கிற பிஸ்னஸ் போல இருக்குது. இந்த பொருள் கிடைச்சதுனால இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன், இல்லைன்னா நான் வந்து மனம் உடைஞ்சு வேறு லெவலுக்கு போயிருப்பேன். காரணம் என்னென்னா அது அந்த அளவுக்கு இன்றைக்கி யோசிச்சு பாருங்களேன், ஒரு கிராம் வந்து 16,000. நான் ஒரு நகைக்கடையில் வேலை செஞ்சேன், ஒரு 5 வருஷத்துக்கிட்ட வேலை செஞ்சேன். அப்போ வந்து ஒரு கிராம் வந்து 490 ரூபா, 480லேருந்து 490 ரூபா இதுதான். ஏன்னா இந்த காலைல கடையை திறந்ததுமே இந்த ஒரு கிராம் அப்படின்ட்டு எவ்வளவு அப்படின்றதுக்கு 489, 490, 460 இப்படி தான் இருக்கும். கீழே வெள்ளி விலை 53 ரூபா நினைக்கிறேன், 10 கிராம் 53 ரூபா, அவ்வளோதான். ஸோ இப்படி தான் வந்து நான் வந்து வேலை செய்யும்போது இன்றைக்கி ஒரு கிராம் வந்து 16,500 ரூபா கிட்டன்னும் போது எனக்கு அப்படியே நெஞ்சே வெடிஞ்சிரும் போல இருந்தது. அப்படியான ஒரு அமௌண்ட். இப்போ ஏறக்குறைய அதுக்கு வந்து ஒரு 1.5 கோடி ரூபா பணம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்து கொடுத்த பணம் வந்து 1.5 கோடி கிட்ட வரும்ன்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை விடுங்க, அவங்க வந்து அந்த பணத்தை எடுத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டாங்க, சந்தோஷப்பட்டாங்க. இதன் பிறகு நடந்த விஷயங்கள் தான் இங்கே நம்ம சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் இதை நம்ம சொல்ல போகிறோம். அவருடைய கணவர் அவரும் வந்து என்ன பண்ணுறாரு, ஆட்டோ ஓட்டுறவர் அவரும் வந்து 1.5 லட்ச ரூபா பணம் வந்து ஆட்டோவில் விட்டு போனதை எடுத்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து அதுக்கும் அவர் ரிவார்டெலாம் வாங்கியிருக்காரு. அவரு கூட இன்றைக்கி பேட்டியில் சொல்கிறாரு, நான் கொடுத்தப்ப கூட இந்த அளவுக்கு புகழ் பெறலை, இந்த அம்மா எடுத்துன்னு போய் கொடுத்தது இப்போ வந்து ஊர் ஃபுல்லும் உலகம் ஃபுல்லும் தெரியுது அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் சொன்னார்னு வச்சுக்கோங்க. பட் உங்கள் அமௌண்ட்டு கம்மி தலைவரே, 1500 1000 1,50,000 தான், இது 1 கோடி கிட்ட வருது அமௌண்ட்டு. ஸோ அதனால் வேல்யூ அதிகன்றனால கொண்டாட்டங்கள் அதிகமாக இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. இது அதுதான் மேட்ரு. ஸோ விஷயத்துக்கு வருவோம். இவங்க அந்த டி நகரில் இந்த வேலையை செஞ்சதுமே என்ன பண்ணாங்க, எல்லாரும் கூப்பிட்டு பாராட்டலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் கை கொடுத்து பாராட்டுறது வந்து இன்னமும் மனிதம் சாகவில்லை அப்படின்றதையும், நேர்மை அறத்துக்கு கிடைத்த வெகுமதி என்ன வேணாலும் அதுக்கு சொல்லிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் இதை வந்து அந்த நேர்மையை வந்து பாராட்டும் பொழுது அது நிறைய பேர்கிட்ட போய் சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு லலிதா ஜுவல்லரி ஓனர் என்ன பண்ணார், நம்ம ஆளுன்னு அந்த பத்மாவை கூப்பிட்டு சிறப்பு செஞ்சார். மாலை மரியாதைலாம் கொடுத்து என்ன கொடுத்தாருன்னாரு நம்மளுக்கு தெரியாது. பட் ஆனால் கூப்பிட்டு அவங்க வீட்டில் உட்கார வச்சு பாராட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கப்புறம் இந்த செய்தி வந்து வைரல் ஆகுது. வைரல் ஆனதுக்கப்புறம் வந்து ஆள் ஆளுக்கு கூப்பிட்டு அவங்கள பாராட்டுறாங்க முக்கியமாக. ஸோ அவங்கள வந்து பாராட்டினவங்கள யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் கவர்னர், தெலுங்கானா கவர்னர், அவங்க கூட வந்து அழைச்சி பாராட்டினாங்க. ஒரு ரஜினி ரசிகர், இப்போ ரஜினி வந்து இன்றைக்கி வந்து அவங்கள அழைச்சி வந்து மரியாதை செஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ரஜினி ரசிகர் என்ன பண்ணாங்க, ரசிகர் மன்றத்தின் சார்பில் 25,000 ரூபா கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு எடுத்து போய் கொடுத்தாங்க. இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இன்றைக்கி ரஜினி கூட்டு அவங்கள வந்து மரியாதை செஞ்சதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா ஒரு ரசிகர் ஒன்று செஞ்சுட்டான், 25,000 கொடுத்துட்டான், நீ என்ன அப்படின்றது உறுத்திருக்கும், இல்லை பேசியிருப்பாங்க, இல்லை ஏதாவது சொல்லியிருப்பாங்க, ஏதோ ஒன்று அங்கே நடந்ததா இல்லையா, அவ்வளோதாங்க மேட்ரு. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து நம்மளுடைய முதல்வர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த பெண்மணியை அழைச்சி அவருக்கு 1 லட்ச ரூபா ரொக்க பரிசு கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ 1 லட்ச ரூபா வந்து அவங்க தான் வெளியில் வந்து சொன்னாங்க, நான்லாம் வந்து 5-10க்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், திடீர்னு 1 லட்ச ரூபா ரொக்கத்தை கூட்டு மரியாதை செய்கிறாரு எங்கள் முதல்வர், இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு இல்லையா? இப்போ தான் வந்து ரஜினி வந்து ஃப்ரேமில் வர்றார். ரஜினி என்ன பண்ணுறாருன்னா, பத்மாவதி மற்றும் குடும்பத்தினர் அழைச்சி 2 சவரன் தங்க நகை, 2 சவரன் செயின் வந்து அவங்க போட்டிருக்காங்க. அந்த செயினில் வந்து ஓம் அப்படின்னு எழுதியிருக்குது நான் பார்த்தேன். ஓகேவா? அந்த அம்மா ஆற தழுவி அனுப்பி வைக்கிறாரு. இது வந்து ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயம்தான். ஏன்னா என்னை பொறுத்தவரையிலையும் சாதாரண விஷயம் கிடையாது. அவர் அதை கடந்து போயிருக்கலாம். ஆனால் இவங்களுடைய ரசிகர் மன்றத்தின் சார்பில் 25,000 கொடுத்தாங்க. இப்போ தலைவர் கூப்பிட்டு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, 2 சவரன் நகை வந்து கழுத்தில் வந்து அணிவிச்சு அவங்கள வந்து பாராட்டி நல்ல விஷயம் பண்ணியிருக்கமா அப்படின்னு பாராட்டினது உண்மையிலே பெரிய விஷயம். நம்ம பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்லாம் வந்து நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. ஆனால் பணத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். நிறைய பேர் வந்து 500 ரூபா மொய் வச்சவங்களாம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு தனி கதை. காசு இருக்கலாம், பணம் இருக்கலாம், ஆனால் செய்யறதுக்கு மனசு வேணுன்றது ஒன்று இருக்குது. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வந்து ஒருத்தனுடைய செயல், அதாவது சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு செய்கிற செயல் இருக்குல்ல, அது பெரிய விஷயம் ஆக்சுவலாக.
ஓகேங்களா? எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் இப்போ ரஜினி வந்து இந்த அம்மாவுக்கு செய்கிறாருல, இதில் ஏதாவது அவருக்கு வருமானம் வரப்போதா? இல்லை, ஒரு மனசு திருப்தி. அதுலேயும் இன்னொரு இன்ஸ்பிரேஷன் என்னென்னா, தன்னுடைய ரசிகர்களே அது மாதிரி செஞ்சுருக்காங்கன்னும் போது அது இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஸோ ஏதோ ஒரு வகையில் நேர்மையாக இருந்த அந்த அம்மாவுக்கு வந்து கிடைத்த ஒரு பரிசாகவே நான் பார்க்குறேன். இது குறித்து சமூக வலைதளங்கள் ரெண்டு விதமான கருத்துக்கள் வந்தது. அவங்க இன்னமும் வந்து அவங்க தூய்மை பணியாளராக இருக்காங்க, என்ன அவங்கள வந்து நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது வேலை வாங்கி கொடுத்துருக்கணும், இல்லை வீடை வாங்கி கொடுத்துருக்கணும். ரைட். ஒரு விஷயம் ஒன்று செஞ்சாங்க, அதுக்கான ஒரு கௌரவம், அடையாளம், அங்கீகாரம் இதை வந்து அரசு சார்பாக கொடுத்துட்டாங்க. சரி, அவங்க ஏழ்மையில் வாழ்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுல ஏதாவது ஒரு இடம் கொடுக்குறதா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு எழுதிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? ஸோ அவங்க ஒரு வேலை ஒன்று செஞ்சாங்க, அந்த செயலுக்கான பாராட்டுதலை எல்லாரும் தெரிவிச்சிட்டாங்க. தெரிவிக்கலன்னா பிரச்சனை இல்லை. தெரிவிச்சதுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, கேரம்க்கு வந்து இவ்வளோ காசு கொடுத்தாங்க, ஒரு பொண்ணுக்கு இப்போ கூட வந்து அரசு செலவில் செய்யும்போது வந்து கம்மியாக செஞ்சிட்டாங்கன்னு ஒரு பஞ்சாயத்து எடுத்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு பஞ்சாயத்துகள் இதில் போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதில் அவங்க செய்கிற செயலுக்கான விஷயத்தை செஞ்சாச்சு. அவங்க ஒரு வேளை நல்லா படிச்சிருந்தாங்கன்னா அரசு வேலைக்கான முயற்சிகளை பண்ணியிருப்பாங்க. அவங்க படிக்கவே இல்லை அவங்க ஆக்சுவலாக. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு விஷயத்தை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, ரைட்டா? இப்போ அந்த இடத்துலையும் நல்லா அவங்க ஐ மீன் அவங்களுக்கான விஷயம் செஞ்சாச்சு. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த விஷயம் என்னன்னா, அவங்க வந்து எல்லா இடத்துக்குமே என்ன தூய்மை பணியாளருடைய போட்டுட்டு போகிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதை கவிதா சொர்ணவல்லின்னு அவங்க கூட வந்து இதில் எழுதியிருந்தாங்க, முகநூலில் எழுதியிருந்தாங்க, ஆதங்கத்தை பதிவு செய்திருந்தாங்க. அப்புறம் நம்ம நண்பர் கோபி கூட என்ன பண்ணார்னா, ஏஐயில் அந்த ட்ரெஸ்லாம் மாற்றிட்டார். அதாவது பத்மா வந்து எங்கே போனாலும் அந்த தூய்மை பணியாளர் ட்ரெஸ்ஸே போட்டுட்டு போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு லலிதா ஜுவல்லரி ஓனர் கூப்பிட்றாரு, அங்கேயும் தூய்மை பணியாளர் ட்ரெஸ்ஸு. சரி, அதுவாவது அவங்க ஏரியா, அவங்க வந்து அந்த ஒர்க்கில் இருக்கும்போது திடீர்னு கூப்பிட்றாரு, மரியாதை செய்கிறாங்க, அது ஒத்துக்கிறேன். அடுத்தது தமிழிசை சவுந்தரராஜனை பார்க்கும்போதும் அதே ட்ரெஸ்ஸு. எல்லாத்த விட தமிழ்நாட்டுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்திக்கும் போது, தலைமை செயலகத்தை சந்திக்கும் போது அதே ட்ரெஸ்ஸு, தூய்மை பணியாளர் ட்ரெஸ்ஸு. சரி, இதுக்கு கூட நான் ஒன்று சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அன்றைக்கி வந்து ஒர்க்கில் இருந்திருப்பாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போனாங்க, அந்த ட்ரெஸ்ஸில் இருக்குது, ரைட். ஆனால் மற்ற இடங்களில் அவங்க சந்திக்கிற இடங்கள் எல்லாத்துலேயுமே அவங்க தூய்மை பணியாளர் ட்ரெஸ். இப்போ உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் வீட்டுக்கு போகிறதுக்கு எதுக்கு தூய்மை பணியாளர் ட்ரெஸ்ஸுன்னு கேட்குறேன். ஏன் அவங்க வந்து வீட்டில் இருக்கிற நல்ல புடவை ஒன்று கட்டிட்டு போனால் எவ்வளோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் இத்தனைக்கும் வந்து பெண்களுக்கு வந்து தனக்கு புடவை கண்ணாக்கா இதெல்லாம் அணிஞ்சிக்கணும், நல்லா தன்னை வந்து தன்னை அழகாக்கிக்கணும்னு ஆர்வம் இருக்குமா இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவங்க இங்கேயும் ஏன் தூய்மை பணியாளர் ட்ரெஸ்ஸை போட்டு போகிறாங்கன்னு தான் எனக்கு புரியல. அது அப்படி தான் அவங்களும் அந்த கேள்வி கேட்டுறாங்க. அது உண்மையிலே அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். எல்லாத்துக்கும் எதுக்கு போட்டு போகணும்? ஏன் பத்மா வந்து ஒரு சாரியில் வந்து அந்த செயினை வாங்கினா ஆகாதா?
ஐயோ, நடந்த செயல் நிச்சயமாக பாராட்டுக்குரியது. இது வந்து ஒரு சஜஷன், இது விமர்சனம் அல்ல. இப்படி இருந்திருக்கலாமேன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் அது. இது விமர்சனம், இது ஒரு விமர்சனம் அல்ல, சஜஷன். இது நம்ம வந்து இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே. அவங்க அதை எதுக்கு யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக வந்து ஒரு ட்ரெஸ்ஸில் இந்த ட்ரெஸ் எனக்கு பிடிக்கல, அந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கலன்ற அளவுக்கு பேசும்பொழுது ஒருத்தவங்க வந்து ஒரு இடத்துல பாராட்டு தெரிவிக்கும் போது அவங்க வந்து அந்த உடையிலே தான், சீருடையிலே தான் இருக்கணுமா? ஓகேவா? இப்போ காவல்துறைக்கு சீருடை ரொம்ப முக்கியம். அதனால் அவங்களுக்கு வந்து கொடுக்கும்போது அந்த பணியாளர்களுக்கான கொடுக்கும்போது அது ஓகே. அதுக்கு இணையானதா இதுன்னு கேட்குறேன். அப்படி இருக்கும் பொழுது அவங்க செய்கிற வேலை கரெக்டு தான். ஆனால் எல்லா இடத்துக்கும் ஆஃப் the ரெக்கார்டாக போகிற இடங்கள்லாம் சொல்கிறேன் நான். இப்போ தலைமைச் செயலகத்துக்கு போகும்போது கூட நான் சொன்னேன், அது வந்து அரசு சார்ந்த விஷயம்னும் போது அவங்க தூய்மை பணியாளராக அரசு கீழே தான் வராங்கன்னும் போது அந்த பணியாளர் ட்ரெஸ்ஸில் போகிறது ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஆனால் மற்றவர்களை சந்திக்க போகும்போது, இப்போ இன்றைக்கி ரஜினியை சந்திக்க போகும்போது கூட வந்து அவங்க வந்து அந்த மாதிரி உடையில் போகாமல் வேறு உடை போயிருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்றது தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதை வந்து நான் வந்து இன்னொரு விதமாகவும் பார்க்குறேன். இப்படி ஒரு விமர்சனம் வந்தது, அதை நம்ம அப்படி சொல்லிட்டோம். இப்போ இதுக்கு இன்னொரு விதமாகவும் பார்க்குறேன். நீங்கள் இந்த டீச்சருங்க இருக்காங்கல்ல, இந்த டீச்சருங்க நீங்கள் எங்கே வேணாலும் கூப்பிடுங்களேன், அவங்க அந்த வாயில் சாரி அந்த பின்னு போட்டு அந்த புடவை கட்டிட்டு போய் தான் நிற்பாங்க. அதிகபட்சம் குடியரசு தின விழா, சுதந்திர தின விழா, ஸ்கூலில் ஆண்டு விழாவில் பட்டுப்புடவை கட்டிருப்பாங்க. மற்றபடி பார்த்தா அவங்க வந்து அந்த சாரியில் தான் போவாங்க. அந்த சேரீ தான் அவங்களுக்கு கம்பீரம்னு நினைப்பாங்க. அந்த சாரியில் தான் வந்து தான் வந்து தன்னை உணர்வோன்றலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் டீச்சருங்க அப்படி தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கூட இது வந்து அவங்களுடைய பத்மாவுடைய சாய்ஸாக கூட இருக்கலாம். நம்ம ஒரு ஃபோட்டோ பார்த்து நம்ம வந்து ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கோம்ல, தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது இப்படியே இருக்கிறது கூட எனக்கு வந்து பெஸ்ட்டாக கூட அவங்க நினச்சிருக்கலாம். ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து ஒரு பக்கம் மட்டுமே பேசிகிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம்னும் போது அவங்க என்னுடைய அடையாளம் இது, என்னை தனித்து தெரிவிக்கிறதுக்கு நான் இந்த உடையிலே எனக்கு இந்த உடை தான் எனக்கு இதை கொடுத்துச்சு, அதனால் இந்த உடையை நான் போட்டிருக்கேன். என்னைக்காவது வந்து பூசாரியை எங்கேயா போகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல இன்னொரு பார்வையிலும் பார்க்கலாம் இதை. இப்போ சாப்பாடை நிறைய பேர் வந்து கையிலேயே கொடுக்க மாட்டான், சாப்பாடை கீழே வச்சுட்டு போகிறதெல்லாம் அந்த அம்மா சொல்லியிருக்கு. அப்போ எந்த உடையை உடையை வைத்து என்னை அவமானப்படுத்தினாயோ, எந்த உடையில என்னை வந்து நீ வந்து ஒரு முன்முடிவுகளோட ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டில் இருந்தியோ, அந்த உடையோடு நான் இருக்கிறேன், அந்த உடையோடு இருக்கிறது அதான் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. அந்த உடையோடு வந்து இன்றைக்கி இருக்கும்பொழுது ரஜினிகாந்த் அவர்கள் ஹக் பண்ணுறாரு. அப்போ அந்த குழுவில் இருக்கவங்க பேசியிருக்கலாம், இதுதான் நம்மளுடைய அடையாளம், இந்த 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 உடையை பார்த்தாலே அவன் கேவலமாக பார்க்குறான், இதை பெருமைப்படுத்துகிற ஒரு விஷயமா கூட இருக்கலாம், இதை போட்டுட்டு போகணும்னு யாராவது அட்வைஸ் பண்ணியிருக்கலாம். இந்த லாம்லாம் வந்து நிறைய இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே வந்து நம்ம தலைவர் வந்து இந்த மாதிரி செலவு பண்ணுறதுல கொஞ்சம் நிறைய விஷயங்கள், ஏன்னா இப்போ கூட சமீபத்தில் கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இப்போ நம்ம பேசிகிட்டே இருந்தோம்ல, ரைட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே லைக் பண்ணுறங்க.
அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா நீங்கள் இந்த கடைசி சொன்னால் நீங்கள் மதிக்க மாட்டீங்க, ஃப்ரண்ட்டில் சொன்னாலும் மதிக்க மாட்டீங்க, அதனால நடுவில் வந்து சொல்கிறதுக்கு. ஓகே தம்பி, இப்போ வந்து நம்ம வந்து பேசலாம் இதை பற்றி. செல்வமணி வந்து சொல்லுவார், லவ் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எனக்கும் ரோஜாவுக்கும் பயங்கர சண்டை, ஹனிமூனு போனதுக்கு ஏன்டா போனோன்னு ஆகிட்டு அவ்வளோ சண்டை வருது, ஒரு பெரிய பிரச்சனையை நான் சந்திக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, மண்டை காஞ்சி போச்சு எனக்கு. அப்போ இந்த வி சேகர் அப்படின்னு ஒரு இயக்குனர் இருக்கார், அவர்கிட்ட போய் இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து ஆகிட்டு இருக்கு தலைவரேன்னு சொன்ன போது அவர் சொன்னார், நீ வாழ்க்கையில ஜெயிக்கணுமா பொண்டாட்டிகிட்ட ஜெயிக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. ஊர் என்ன சொல்லியிருக்காரு, நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு இருக்காரு. அப்போ பொண்டாட்டிகிட்ட தோத்துரு, அட்லீஸ்ட் தோத்த மாதிரியா நடின்றாரு. ஏன்னா மென்னிகோ ஒட்டு கொடுக்காது, தோத்த மாதிரியா நடின்றார். அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணும் பொழுது அவங்களுக்கான ரெஸ்பெக்ட், அவங்க சொல்கிற விஷயங்கள், அவங்க எப்படி குடும்பத்தின் சார்பாக நல்ல முடிவுகள் தான் எடுப்பாங்க அப்படின்னும் போது அவங்கள ஃபுல்லாக நம்பிடு, அவங்கக்கிட்ட தோற்று போ, தப்பு கிடையாது, நீ தோற்று போனால் வாழ்க்கையில ஜெயிப்ப அப்படின்றத சொன்னாருன்னு சொல்லுவார் இவர் மேடையில். சொன்னது தலைவர் கீழே உக்காந்துக்கிட்டு பயங்கரம் கை தட்டுறாரு. யாரு பக்கத்தில் அவங்க லதா ரஜினிகாந்த் என்ன பண்ணுறாங்க, என்ன இது அப்பட்டமாக காட்டி கொடுக்குற, அப்போ என்கிட்ட நீ நடித்து தோற்று போயிட்டு இருக்கியா நீ அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, கண்ட்ரோல்டே இல்லாமல் வந்து வெளியே வரும் இல்லையா, அந்த மாதிரி. சரி, இது வந்து ஆஃப் the record, இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எப்படியும் அந்த மைக் 1 மைக் 2 மைக் 3லாம் பேசுகிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே அந்த அம்மா வந்து செலவு பண்ணுறதெல்லாம் குறைக்கும், நிறைய விஷயங்களுக்கு சமூக வலைதளங்கள் இதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. தலைவருக்கு மனசு இருந்தாலும் அவங்க செய்ய விட மாட்டாங்க, இப்படிலாம் பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஊர் 1000 பேசும், 500 பேசும். சரி, இதை வச்சு ஒரு ஆஃப் the ரெக்கார்டாக என்ன நடந்திருக்குன்னு ஒரு கற்பனை தான் இது. இவர் என்ன பண்ணியிருப்பார், இந்த செயினை போட்டு இந்த அம்மா பத்மாவை அனுப்பிச்சிருந்துருப்பார். வெளியில் எல்லாருமே மீடியாலாம் வந்து போய் பேட்டி கேட்குது. அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த பத்மாவோட ஹஸ்பண்ட் இருக்கார்ல, ஆட்டோ ஓட்டுறாருல, அவர் சொல்கிறாரு, எங்கள் தலைவர் நாங்கள்லாம் திரையில் பார்த்தவர் வந்து தமால் வந்து என் பொண்டாட்டியை வந்து அவர் வந்து ஹக் பண்ணார், அதோடு விட்டுருந்தா பிரச்சனை இல்லை, அந்த பேத்தி மாதிரி நினச்சி அவர் கட்டி பிடிச்சாரு அப்படின்னாரு பாருங்க. எனக்கு அப்படியே எனக்கே இப்போ அவங்க வீட்டில் எப்படியும் ஒரு 125 இன்ச்சு டிவியில் பார்ப்பாங்கன்னு வச்சுக்காங்களேன். இதை பார்த்துக்கிட்டு திரும்ப வச்சுக்கோங்க, அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, நான் அப்பயே சொன்னேன் கேட்டியா, 2 சவரனை போட்டு பேத்தி ஆக்கி வச்சுருக்காங்க ஒன்று, உனக்கு தேவையா இது அப்படின்னு அவங்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு சின்ன கற்பனை, சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன். எந்த வகையிலையும் பத்மாவுடைய செயலையோ மற்ற விஷயங்களோ குறைத்து மதிப்பிட முடியாது. ஏன்னா இந்த காலத்தில் இருக்கிறவங்ககிட்டே பறிச்சுட்டு போகிறப்ப ஒருத்தவங்க அதை எடுத்துன்னு போய் கொடுத்து அதை தான் சொல்கிறேன். இது ஏன் இது வந்து ப்ரொபகண்டா வந்து நிறையா பண்ணணும் அப்படின்னா, நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், நல்லது செஞ்சால் இவ்வளோ உயரங்களுக்கு நீங்கள் அடையலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குன்றதான் நான் பார்க்குறேன். ஸோ அதை தான் வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஸோ பகிர்ந்துக்கிட்டேன். இது குறித்தான உங்கள் கருத்துக்களை எதாக இருந்தாலும் அதை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க.
ஸோ மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.